வணக்கம் உறவுகளே. 21/9/2024 சனிக்கிழமை சங்கடகர சதுர்த்தி விரதம் அனுஷ்டிப்பவர்கள் தவறாமல் அனுஷ்டிக்கவும். சனிக்கிழமை புரட்டாதி மாதத்து முதலாவது சனிக்கிழமை. நவக்கிரகங்களுள் மற்றொன்றுக்கும் இல்லாத சிறப்பு சனீஸ்வரனுக்கு உண்டு. ஈஸ்வரன் என்ற பெயர் சனிக்கு மட்டும்தான் உண்டு. சனியைப் போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை என்று சொல்வார்கள். சனீஸ்வரன் எப்பொழுதும் துலாக்கோல் போல் செயற்பாடுகள் செய்வார். கன்னி மாதம் என்று சொல்லப்படும் புரட்டாதி மாதத்தில் முதலாவது சனிக்கிழமைதான் சூரிய பகவானின் இச்சாசக்தியாகிய உஷாதேவிக்கும் சூரியனுக்கும் புத்திரனாக சனீஸ்வரன் தோன்றினார் என்பது புராண வரலாறு. இதனால் புரட்டாதி சனிக்கிழமை சனீஸ்வரனுக்கு மிகவும் விசேடமானது. அதனால் புரட்டாதி சனிக்கிழமை விரதம் வீட்டில் உள்ள அனைவரும் இருக்க வேண்டும். மற்ற விரதங்களுக்கு எண்ணெய் தேய்த்து முழுகக்கூடாது. இந்த விரதத்திற்கு எண்ணெய் தேய்த்து முழுகி புதிய ஆடை அல்லது தோய்த்துலர்ந்த பட்டு வஸ்திரம் அணிந்து கரியமுது வைத்து உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் உள்ளவர்களோ 5 பேர் என்றால் 5 சிறிய இலைகளில் படைத்து அதன் மேல் நல்லெண்ணெய் விட்டு சனீஸ்வரனுக்கு நைவேத்தியம் பண்ணி அதை காகத்திற்கு வைக்க வேண்டும். சனீஸ்வரனுக்கு நைவேத்தியம் பண்ணுவதற்கு முதல் பிள்ளையாருக்கு முதல் இலை போட்டு நல்லெண்ணெய் விடாமல் நைவேத்தியம் பண்ண வேண்டும். அந்த இலையை நீங்கள் சாப்பிடலாம். நல்லெண்ணெய் விட்டு சனீஸ்வரனுக்கு படையல் செய்த இலை காகத்திற்கு கொண்டு போய் வைக்க வேண்டும். காகத்திற்கு வைத்துவிட்டு தான் நீங்கள் எந்த ஒரு நீராகாரம் உண்ணலாம். கரையமுதுக்கு பருப்பு, பயிற்றங்காய், கத்தரிக்காய், கீரை இவைகள் போட்டு வைத்தால் மிகவும் நல்லது. புரட்டாதி சனிக்கிழமைகளில் இந்த வழிபாட்டை செய்தால் சனீஸ்வரன் உங்களுக்கு நல்லதையே செய்வார். கோயிலுக்கு செல்ல முடியாதவர்களுக்கு தான் இந்த வழிபாடு நான் சொன்னது. கோயிலுக்கு செல்பவர்கள் எள்ளெண்ணெய் எரித்து ஒவ்வொரு சனியும் எள்ளெண்ணெய் எரிக்க முடியாது. நவராத்திரி தொடங்கினால் எரிக்க முடியாது. அர்ச்சனை செய்து வழிபடலாம். எள் தானம் கொடுக்கலாம், நல்லெண்ணெய் தானம் கொடுக்கலாம், கருப்பு துணி தானம் கொடுக்கலாம். உங்களால் இயன்றதை செய்யலாம். வீட்டில் உள்ளவர்கள் இந்த வழிபாட்டை நான் சொன்ன முறைப்படி செய்தாலும் சனீஸ்வரன் எந்த கெடுதலும் செய்ய மாட்டார் என்பது என்னுடைய அனுபவ உண்மை. அதை உங்களுக்கும் பகிர்வதற்காகத்தான் நான் இதை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். சனீஸ்வரனை விரதமிருந்து எல்லோரும் வழிபட்டு எல்லோரும் நல்லபடியாக வாழ என்னுடைய நல்லாசிரியர். நன்றி.